Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. இந்த 1 ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து ஆலியார் மெயின் ரோட்டில் N.M சுங்கம் ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான 1 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. கரெக்டாக வந்து பெரிய எக்ஸ்டென்ஷன்லேருந்து 1 ஏக்கர் மட்டும் தனியாக பிரித்து கொடுக்குறாங்க. மெயின் ரோடு பேஸ், தார் ரோடு பேஸில் வந்து உங்களுக்கு காடு வந்துடுதுங்க, தென்னந்தோப்பு வந்துடுது. பட் ஆனால் பிரித்து கொடுக்குறதுனால வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பார்டரில் 1 ஏக்கர் மட்டும் தனியாக பிரித்து கொடுக்குறாங்க. கிணறு பாருங்கள், கிணத்துல வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். N.M சுங்கம் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஆலியாருக்கு பக்கத்துலேயே வந்துடுதுங்க. ஸோ ஆலியார் ஏரியா பக்கத்தில் அழகான 1 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம வாங்க வந்திருக்கோம், பார்க்க வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். எக்ஸாக்டாக 1 ஏக்கர் வந்து உங்களுக்கு பிரித்து கொடுக்குறாங்க. மெயின் ஹைவே, அதாவது பொள்ளாச்சியிலிருந்து ஆலியார் மெயின் ரோட்லேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3 to 3.5 kilometre வந்து வரலாமுங்க. அதே மாதிரி பொள்ளாச்சியிலேருந்து உங்களுக்கு ஆலியார் போகும்போது N.M சுங்கத்துலேருந்து பிரிஞ்சு ஒரு 2 ரோடு போகும். உங்களுக்கு லெஃப்ட் எடுத்தீங்கன்னா பழனி போகிற மாதிரியும், ரைட் எடுத்தால் ஆனைமலை போகிற மாதிரியும் இருக்குங்க. அதில் ரைட் சைடு ஆனைமலை போகிற வழியில் ஆனைமலைக்கு முன்னாடியே வர்ற மாதிரி இருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த ஏரியாவில் நீங்கள் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்ருக்கீங்க, ரமணி முதலிபுரம், கோட்டூர் அந்த மாதிரி ஏரியாவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. தென்னந்தோப்பு ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அவருடைய சின்ன தேவைக்காக, அதாவது ஒரு சின்ன அமௌண்ட் தேவைக்காக மட்டும்தான் பெரிய எக்ஸ்டென்ஷன்லேருந்து 1 ஏக்கர் மட்டும் தனியாக பிரித்து கொடுக்குறாங்க. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா நேரடியாக வந்து தென்னந்தோப்பை பாருங்கள். செம்மண் காடு ஏரியா வந்து இப்போ கோட்டூர் ஏரியாவில் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. எல்லாமே வாட்டர் சோர்ஸ் ஆகட்டும், பக்கத்தில் ஆறு போகும் உங்களுக்கு. வாட்டர்ஸுக்கு வந்து அந்த வாட்டர் சோர்ஸ்க்கு எப்போவுமே பிரச்சனை இருக்காது. மதிப்பான ஏரியாவும் கூட. தென்னந்தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன ரேஞ்சுக்கு முடிச்சு கொடுக்கலான்னா 75 lakhs வந்து சொல்கிறாங்க. ஒரு 70 lakhs ரேஞ்சில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம தோப்பு உங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கோட்டூர் ஆனைமலை ஏரியாவில் வந்து தென்னந்தோப்பை பார்த்துட்டு இருக்கீங்க, 1 ஏக்கர் தென்னந்தோப்பு வேணும், நல்லா வாட்டர் சோர்ஸோடு வேணும் அப்படின்னா நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற பாட்டு விசிட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தேவைப்பட்டாலுமே நம்ம Om Sai Real Estate YouTube channel வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உடனுக்குடனே பதிவுகள் உங்களை வந்து சேரும்.